பொன்னையப்பா.
பதினஞ்சாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமி சரணம், ஐயன் சரணம், ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினாறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமி சரணம், ஐயன் சரணம், ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினேழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமி சரணம், ஐயன் சரணம், ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
18ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமி சரணம், ஐயன் சரணம், ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமி சரணம், ஐயன் சரணம், ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமி சரணம், ஐயன் சரணம், ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
படிப்படி மெட்டு சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமி சரணம், ஐயன் சரணம், ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமி சரணம், ஐயன் சரணம், ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமி சரணம், ஐயன் சரணம், ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
அன்னதான பிரபுவே சரணம் பொன்னையப்பா.
சாமி சரணம், ஐயன் சரணம், ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஹரிஹர சுதனே சரணம் பொன்னையப்பா.
சாமி சரணம், ஐயன் சரணம், ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
அப்பாச்சி மேடே சரணம் பொன்னையப்பா.
சாமி சரணம், ஐயன் சரணம், ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
இருமுடி பிரியனே சரணம் பொன்னையப்பா.
சாமி சரணம், ஐயன் சரணம், ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
மூல கணபதி பகவானே, காத்து ரட்சிக்க வேண்டும் பகவானே, ஹரிஹர சுதனே, சுவாமியே.
சரணமையப்பா.
அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களை 18ஆம் படி மேல் வாழும் வில்லாளி வீரன் வீரமணிகண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கியாளும் ஹரிஹரி சுதன் ஆனந்த சித்தன் ஐயனையப்ப சுவாமியே பாதமே சுவாமியே.
சரணமையப்பா.
வாங்க, வாங்க, சாமிகளா.